ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 3. தீமை என்பது என்ன? தீமை என்பது என்ன? அது எங்கிருந்து வருகிறது? இது மிக முக்கியமான கேள்வி. இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். உலகில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவர் கடவுள். அப்படியானால் தீமையை படைத்தது யார்? உலகில் இரண்டு கடவுள்கள் இருக்கிறார்களா? ஒரு கடவுள் நன்மையை படைத்தாரா? இன்னொரு கடவுள் தீமையை படைத்தாரா? இம்மாதிரி கதையை நான் கேள்விப்பட்டதில்லை. கடவுள் ஒருவர்தான். அவர் உலகை படைக்க விரும்பினார். முதலில் ஆகாயம் உண்டாக என்றார். அது உண்டாயிற்று. அதில் மேகங்கள் எழுக என்றார். மேகங்கள் எழுந்து உலாவின. அவை மழையாக பொழிக என்றார். சோ என்று மழை பொழிந்தது. பூமி உருவாக என்றார். பூமியும் உருவாயிற்று. பூமியில் தாவரங்களும் விலங்குகளும் வளர்க என்றார். அவர் விரும்பியபடியே தாவரங்களும் விலங்குகளும் தோன்றின. ஈடன் என்ற தோட்டம் தோன்றுக என்றார். அந்த தோட்டமும் தோன்றிற்று. அதன் பிறகு அங்கே மனிதன் உண்டாக என்றார். மனிதனும் தோன்றினான். அவர் விரும்பியபடியே அனைத்தும் தோன்றின. இந்த சமயத்தில் மனிதனை நெறி தவற செய்கிற சாத்தானையும் இறைவன்தான் உண்டாக்கினாரா என்று ஒரு கேள்வி எழுகிறது. இது மிக முக்கியமான கேள்வி. இதற்கு தகுந்த விடை காண வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளில் இருந்தே இதற்கு விடை காணலாம். ஒரு மாணவனின் வாழ்க்கையை முதலில் பார்ப்போம். ஒரு மாணவனின் கடமை என்ன? அவன் மாணவ பருவ வாழ்க்கை முழுவதையும் தன் பாடங்களை படிப்பதிலே செலவழிக்க வேண்டும். ஆனால் அவனோ அங்கும் இங்கும் திரிகிறான். படிக்க வேண்டிய பாடங்களை முறையாக படிப்பதில்லை. தேர்வு வந்து விடுகிறது. அவன் தேர்வு மண்டபத்துக்கு செல்ல வேண்டும். தேர்வு எழுத வேண்டும். தேர்வு மண்டபத்துக்குள் செல்கிறான். தன்னிடம் கொடுத்திருக்கும் வினாத்தாள்களை பார்க்கிறான். அவனால் அதற்கு விடை எழுத முடியவில்லை. துன்பப்படுகிறான். தன்னை போன்ற மனிதராக தேர்வு மண்டபத்தில் இருக்கும் நல்ல மனிதரான பரிசோதகரே அவனுக்கு சாத்தானாக தோன்றுகிறார். நீர் ஒரு பேய், கடினமான கேள்விகளை எனக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த கேள்விகளுக்கு நான் எப்படி பதில் எழுத முடியும் என்று தனக்குள் எண்ணிக்கொண்டு பரிசோதகரை ஒரு சாத்தானாக பார்க்கிறான். அதனால் ஏமாற்றமும் சாத்தானும் ஒரு வகையான பரீட்சைதான். புத்திசாலி மாணவனோ தேர்வு எழுதுவதில் மகிழ்ச்சி அடைகிறான். தன் திறமைகளை காட்டத்தக்க சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்று அதை வரவேற்கிறான். இதற்கு ஏற்பாடு செய்த பரிசோதகரை தெய்வம் என்று நினைக்கிறான். கடவுள் நமக்கு பல விஷயங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு நல்ல அறிவுரைகளை கூறி வருகிறார். இதை செய், அதை செய்யாதே என்று சொல்லி வருகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை கற்பித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அவர் சொன்னதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா என்பதை அவர் எப்படி தெரிந்து கொள்வார்? அதற்காக ஒரு பரிசோதகரை அனுப்பி நம்மை பரிசோதிக்கிறார்.
ஓ பரிசோதகரே, இங்கு வாரும். நான் கற்பித்திருக்கும் பாடங்களை என்னால் கற்பிக்கப்பட்டவர்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே அவர்கள் நான் சொல்லிக் கொடுத்தவற்றை எப்படி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பரீட்சை செய்து பாரும் என்று கடவுள் பரிசோதகரிடம் சொல்லி அனுப்புகிறார். கடவுள் கூறியது எதையும் விரும்பி கற்றுக்கொள்ளாமல் வெறும் புலன் இன்பங்களையே பெரிதாக எண்ணிக்கொண்டிருக்கும் நமக்கோ பரிசோதகர் சாத்தானாக தோன்றுகிறார். இறைவன் நமக்கு வைக்கும் பரீட்சைகளில் நாம் வெற்றி அடையாத போது அவைகள் நமக்கு ஏமாற்றமாகவும் சாத்தானாகவும் தோன்றுகின்றன. துரதிருஷ்டவசமாக மிக பெரும்பாலானவர்கள் நுனிப்புல் மேய்கிறார்கள். தன் நலமுடையவர்களாகவே இருக்கிறார்கள். கடமை உணர்வுடன் ஒழுங்காக தங்கள் வேலைகளை செய்வதில்லை. இதை உணர்ந்த இறைவன், ஓ அப்படியா, நான் மிக எளிதாக சொல்லிக் கொடுத்தவற்றை நீங்கள் ஒழுங்காக கற்றுக்கொள்ள விரும்பவில்லையா? சரி, உங்கள் விருப்பம் போல் வாழ்க்கையில் துன்பப்பட்டு அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள் என்று நம்மை நம் இஷ்டம் போல வாழ விடுகிறார். நம் விருப்பம் போல் பல தொல்லைகளுக்கு ஆளாகி அப்போது ஏற்படும் அனுபவத்தினால் நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். அப்போது நம் தவறுகளால் நாம் பல தொல்லைகளுக்கு ஆளாகிறோம். நமக்கு தொல்லைகள் ஏற்படும் போது கடவுள் நம்மை தண்டிக்கிறார் என்று எண்ணுகிறோம். உண்மையில் நம் மீது கடவுளுக்கு கோபம் இல்லை. தம் பெருங்கருணையினால்தான் அவர் நம்மை நம் விருப்பம் போல வாழ்ந்து கற்றுக்கொண்டு அனுபவம் பெறும்படி விட்டிருக்கிறார். நம் உடம்பில் ஒரு கட்டி உண்டாகிறது. அக்கட்டியை டாக்டர் அறுத்து மருந்து போட்டு குணப்படுத்துகிறார். இது நமக்கு துன்பமாகத்தான் இருக்கிறது. நம்மை துன்பப்படுத்துவதற்காகவா டாக்டர் கட்டியை அறுக்கிறார்? நாம் துன்பத்திலிருந்து விடுபட வேண்டுவதற்காகவே அப்படி செய்கிறார். மருந்து போட்டு ஆற்ற முடியாத கட்டியை அறுவை சிகிச்சை மூலமாகத்தான் ஆற்ற வேண்டும். அப்போதுதான் கட்டி விரைவில் ஆறி குணமாகும். அதனால் அந்த கட்டியை அறுக்கப் போகிறேன் என்கிறார் டாக்டர். டாக்டர் இவ்வாறு சொல்வது நம் மீது உள்ள கோபத்தினாலா? இல்லை, நம் மீது இருக்கும் அன்பினால்தான். அவர் சொல்வதும் செய்வதும் சற்று கடுமையாகத்தான் இருக்கின்றன. அவை சில மணி நேரங்கள் நமக்கு துன்பம் தரக்கூடியவையாகவும் இருக்கின்றன. இது போலவே ஆசிரியர்களும் முதலில் அன்பே வடிவமாக இருக்கிறார்கள். மாணவர்களை தங்களால் முடிந்த வரையில் உற்சாகப்படுத்துகிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படி வாழ்த்தவும் செய்கிறார்கள். உங்களுக்கு கொடுப்பதற்கு ஏராளமான பரிசுகள் இருக்கின்றன. நீங்கள் மிக நல்ல மாணவர்கள், உங்களுக்கு உயர்தரமான பரிசுகளை தரப்போகிறோம். பரீட்சையில் முதல் தரமாக வெற்றி பெற்றால் உங்களை பாராட்டி மேல் படிப்பிற்கும் அனுப்பி வைக்கப் போகிறோம். உங்களுக்கு உதவி பணம் கூட கொடுக்க போகிறோம் என்று மிகுந்த ஊக்கத்துடன் சொல்கிறார்கள். மாணவர்கள் பரீட்சையில் தொடர்ந்து தேர்வு பெறாமல் இருந்தால் ஆசிரியர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை தொடர்ந்து அதே வகுப்பிலேயே தங்க செய்வார்கள் அல்லது பள்ளியை விட்டு வெளியே அனுப்பிவிடுவார்கள்.
மேல் வகுப்புக்கு அனுப்பாமல் ஒரே வகுப்பில் தங்க வைப்பதும் பள்ளியை விட்டு வெளியே அனுப்புவதும் ஆசிரியர்கள் மாணவர்கள் மீது உள்ள கோபத்தினாலா செய்கிறார்கள்? இல்லை, அவர்கள் மீது உள்ள அன்பினால் தான் செய்கிறார்கள். மாணவர்களை ஆசிரியர்கள் ஒரே வகுப்பில் தங்க வைப்பதன் நோக்கமும் பள்ளியை விட்டு வெளியே அனுப்பிவிடுவதன் நோக்கமும் என்ன? வாழ்க்கையில் மாணவர்கள் தங்கள் விருப்பம் போல் எப்படியாவது முன்னேறட்டும் என்பதுதான். ஆசிரியர்கள் மாணவர்களை ஒரே வகுப்பில் வைப்பதோ பள்ளியை விட்டு அனுப்புவதோ கோபத்தினால் இல்லை என்று புரிந்து கொண்டோம். கருணையே வடிவமான கடவுள் நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக செய்யும் செயலையே நாம் தீமை என்று கருதுகிறோம். எதை தீமை என்று சொல்வது? நாம் கடவுளை சரியான கோணத்திலிருந்து பார்க்காமல் தவறான கோணத்தில் நின்று பார்ப்பதைத்தான் தீமை என்று சொல்ல வேண்டும். ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல் நன்மை தீமை என்பது ஒரே செயலின் இரண்டு பக்கங்கள். கடவுளை நாம் இரண்டு கோணங்களிலிருந்து பார்க்கிறோம். ஒரு கோணத்தில் கடமை உணர்வுடன் இருந்து முழுமையாக அவரை பார்க்கும்போது கடவுள் நமக்கு நாயகராக தோன்றுகிறார். குறுக்கு வழியில் தவறான பாதையில் முன்னேறும் எண்ணத்துடன் இன்னொரு கோணத்தில் நின்று அரைகுறையாக அவரை பார்க்கும்போது நாயகராக தோன்ற வேண்டிய ஒப்பற்ற கடவுள் நாயாக தோன்றுகிறார். நாயகர் என்ற வார்த்தைக்கு வேர்ச்சொல் நாய் என்பது. அரைகுறையாக தவறான கோணத்திலிருந்து அவரை பார்க்கிற போது முழுமையாக தோன்ற வேண்டிய அரும்பெருட் கடவுளாகிய நாயகர் அதன் வேர்ச்சொல் அளவிலேயே நாயாக தோன்றுகிறார். நல்ல கோணத்திலிருந்து முழுமையாக அவரை காணும் போது கடவுள் நமக்கு அருட்பெரும் நாயகராகவே தோன்றுவார். எனவே எல்லாவற்றையும் அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் இறைவனை முழுமையாக பார்க்கிற போது அவரிடம் தீமை தோன்றுவதில்லை. தவறான கோணத்திலிருந்து அவரை அரைகுறையாக பார்க்கிற போதுதான் அவரிடம் தீமை இருப்பது போல தோன்றுகிறது. ஒரு பொருளின் நல்லதும் கெட்டதும் நாம் பார்க்கும் நோக்கிலேதான் இருக்கிறது. தீமையை விரும்பி அதை வழிபடுபவர்கள் தீமையால் தண்டிக்கப்படுவார்கள். காரணம், அவர்கள் நோக்கம் தவறாக இருப்பதுதான். தீமையை வழிபட்டு தண்டிக்கப்படுவதால் அந்த தண்டனை கூட அவர்களுக்கு அவர்களை அறியாமலே ஒரு வகையில் உதவியும் புரிகிறது. தவறான வழியில் எந்த பொருளை விரும்பினாலும் தீமைதான் ஏற்படும் என்ற உண்மையை அவர்கள் உணரும் போது நன்மை செய்வதற்கு தாங்களாகவே திரும்பி வந்து விடுகிறார்கள். கடவுள் அருள் ஆட்சியில் இருக்கும் எந்த பொருள்களும் இவ்வாறு தூய்மைப்படுவதின் மூலமாகவே பண்படுத்தப்பட்டு உயர்கின்றன.
நாம் கடவுளின் குழந்தைகள். நம்மிடம் கடவுளுக்கு வெறுப்பு இருக்குமா? சில சமயங்களில் தந்தை தம் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டி வரும். அப்படி அவர் நடந்து கொள்ள தவறினால் பிள்ளைகள் கெட்டுவிட நேரிடும். நாம் கெட்டு போகக்கூடிய தவறை கடவுள் ஒருபோதும் செய்ய மாட்டார். நம்முடைய நலத்துக்காகவே கடவுள் நம்மை சில சமயங்களில் சோதிக்கிறார். இதனால் நமக்கு ஏற்படும் சோதனைகளை இறைவனின் ஆசீர்வாதங்களாகவே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொண்டு வாழ்ந்து வருவோமானால் கடவுள் உட்பட யாரும் தீமைக்கு காரணமாக இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்படியானால் தீமை என்பது என்ன? ஒரு பொருள் அது இருக்க வேண்டாத இடத்தில் இருக்கிற போது அது தீமையாக தோன்றுகிறது. தூய்மையான வெள்ளை சட்டையில் ஒரு சொட்டு மை விழுந்து அதனால் கரைபட்டால் எப்படி தெரியும்? அது கண்ணை உறுத்தும், பெரிய தீமையாக தோன்றும். இருக்க வேண்டிய பொருள் அது இருக்கும் இடத்தில் இல்லாமல் தவறான இடத்தில் இருப்பது தூய்மையான வெள்ளை சட்டையில் பட்ட மை கரையை போன்றது. மையினால் ஆன கரையை அந்த இடத்திலிருந்து நீக்கிவிடலாம். கடவுளின் ஆற்றல் நடுநிலைமையுடன் விளங்குவது அதை நல்லது என்றோ கெட்டது என்றோ சொல்லிவிட முடியாதது. கடவுள் மின்சாரம் போன்றவர். மின்சாரம் தெய்வீகத்தன்மை உடையதா, பேய்த்தன்மை உடையதா? மின்சாரத்துக்கு இந்த இரண்டு தன்மையும் இல்லை. அது நடுநிலையில் இருந்து இயங்குகிறது. மின்சாரத்தை பயன்படுத்தும் முறையில் நல்லவைகளையும் பெறலாம், அது தரும் அதிர்ச்சியில் தீமைகளையும் பெறலாம். மின்சாரத்தின் உதவியினால் பல்புகளிலிருந்து இருளை நீக்கும் பிரகாசமான வெளிச்சத்தை பெறலாம். மின்சாரத்தின் உதவியினால் வானொலி பெட்டியிலிருந்து இனிய இசையை கேட்டு மகிழலாம். தொலைக்காட்சி பெட்டிகளிலிருந்து அருமையான நாடகங்களையோ நல்ல சினிமாக்களையோ பார்த்து இன்புறலாம். மின்சாரத்தில் நம் கையை வைத்தால் என்ன ஆகும்? மின்சாரத்தில் கையை வைத்தவர் அதிர்ச்சிக்கு உள்ளாவார். சில சமயங்களில் உயிருக்கே ஆபத்தான நிலைக்கும் செல்வார். இந்த அனுபவங்களை பெற்றவர் மின்சாரம் மிக தீமை தரக்கூடியது என்று தான் நினைப்பார், சொல்வார். மின்சாரத்தால் விளக்கை ஏற்றியவரோ வானொலி பெட்டியில் இசையை கேட்டவரோ மின்சாரம் தீமையானது என்று நினைப்பாரா, சொல்லுவாரா? கடவுள் ஆற்றலும் மின்சாரத்தின் ஆற்றலை போன்றதுதான். நல்ல நோக்கம் இல்லாமல் கடவுளை அணுகும்போது நாம் கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறோம், அவ்வளவுதான். நரகத்துடன் சொர்க்கத்தை ஒப்பிட்டால் சொர்க்கம் இன்பம் உடையதாக தோன்றும். நம்முடைய தவறான நோக்கத்தால் தான் நமக்கு தீமை உண்டாகிறது. அது கூட நன்மையின் உண்மையான தன்மையை நமக்கு எடுத்துக்காட்டவே சிறப்பாக துணை செய்கிறது. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கர்மமே கட்டளைக்கல் என்கிறார் திருவள்ளுவர். தொடரும். ஓம்.